அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் ரோஸ்ட்டு, மீன் பொ மீன் பொரிக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வேறு ஒன்றுமே போடலிங்க, வெறும் வந்து மிளகாய்த்தூள், வரமிளகாய் தூள் இருக்குது இல்லைங்களா, வரமிளகாய் தூள் கொஞ்சமாக உப்பு போட்டு கலக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றி மட்டும் பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு மீனில் தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு பொரிச்செடுத்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த இஞ்சி பூண்டு, கார்ன்ஃப்ளவரு, மைதா மாவு இதெல்லாம் எதுவுமே எங்கள் வீட்டில் நாங்கள் போட மாட்டோம். இது மாதிரி தான். அது ஜிலேபி மீன் இருந்து பொரித்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி தான் எங்கள் ஆயாவெல்லாம் வந்துட்டு அப்போல்லாம் வந்துட்டு வரமிளகா வந்து அரைச்சி, வரமிளகா, புளி, உப்பு இந்த மூணையும் போட்டு நல்லா அரைச்சி அம்மியில் வச்சு அரைச்சி இது மாதிரி தடவி வெயிலில் ஓட்டு மேலே வச்சு காய வச்சுருவாங்க. காய வச்சு ரோஸ்ட் பண்ணி தருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வந்துட்டு மீன் வந்துட்டு நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நான் குழம்பு சாப்பாடு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். லாஸ்ட்டாக மீன் பொரிக்கலாம் அப்படின்ட்டு தோசை தவா வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஒரு நல்லா ரெண்டு குழிக்கரண்டி அளவு ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு
கப்பூர் வச்சிருக்கியா?
ஊற்றி வச்சுட்டு
அட எடுத்து அக்கறை வைக்கிறதானே.
மட்டும் நாலு மீன் போட்டு நல்லா கொஞ்சம் சென்று எல்லாம் எண்ணெய் விட்டுக்கணும்.
கப்பூர் வச்சிருக்கியா? எடுத்து வச்சிருக்கியா?
எல்லா மீனையும் திருப்பி போட்டாச்சு. எண்ணெய் போதும், இதுவே வெந்துடும். தீ வந்துட்டு கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். இன்னும் ரெண்டு நிமிஷம் வெந்தோடனேயும் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்துடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.